எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புதுப்பிக்கப்பட்ட அட்டவணை வெளியீடு. இந்தியா அணி எந்த இடம்? வாங்க பார்க்கலாம்.
உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புதுப்பிக்கப்பட்ட புள்ளிப்பட்டியலை ICC வெளியிட்டுள்ளது. இதில் இந்திய அணி விளையாடிய 10 டெஸ்ட் போட்டிகளில் 7 போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடத்தில் உள்ளது. வங்கதேச கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியுடன் விளையாடுகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதி தொடங்கியது. 4 நாட்கள் நடைபெற்ற இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் அஸ்வினின் மாயஜால சுழலில் வங்கதேச அணி சுருண்டது.
அதன்படி இந்திய அணி 280 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவின் புள்ளிகள் சதவீதம் PCT 71.6 ஆக அதிகரித்தது. 10 டெஸ்டிலிருந்து 86 புள்ளிகளை குவித்தது. இந்தியா இப்போது இரண்டாவது இடத்தில் உள்ள ஆஸ்திரேலியாவை விட 9.1% புள்ளிகளால் முன்னிலை பெற்றுள்ளது. மறுபுறம் வங்கதேசம் தோல்வியைத் தொடர்ந்து நான்காவது இடத்திலிருந்து ஆறாவது இடத்திற்கு வீழ்ந்துள்ளது. அவர்களின் PCT 45 இலிருந்து 39 ஆக குறைந்துள்ளது.
இந்நிலையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புதுப்பிக்கப்பட்ட புள்ளி பட்டியலை தற்போது ICC வெளியிட்டுள்ளது. இதில் இந்திய அணி விளையாடிய 10 டெஸ்ட் போட்டிகளில் 7 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி முதலிடத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.